இருபதாயிரம் பட்ஜெட் செக்மெண்ட் எக்கச்சக்கமான மொபைல்ஸ் இந்த பட்ஜெட் செக்மெண்ட் குள்ளேயே சுற்றிட்டு இருக்குல்ல எதை வாங்குறது எதை விடுறதுன்ற கன்ஃபியூஷன் எக்கச்சக்கமாக இருக்கும் பட் நோ இஷ்யூஸ் இந்த வீடியோ இல்லாமல் பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஃபைவ் ஜி மொபைல்ஸை பற்றி பார்த்திடலாம் கேமரா டிஸ்பிளே பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங் சொல்லிட்டு எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் என்னென்ன மொபைல் பெட்டராக இருக்குது இந்த வீடியோக்குள்ளே பார்த்திடலாம் ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாமா ஓகே நண்பா நீங்க இப்போ ஸ்கிரீன்ல பாத்துட்டு இருக்க சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒர்த்தில் அமஸான் ப்ளூட்ஸ் ஸ்பீர்ட்ல கிவ்வே வேலை போறோம் அந்த கிவ்வேல எப்படி பார்ட்டிசேட் பண்றதுன்ற டீடைல்ஸ் போக போக சொல்றேன் இப்போ வீடியோவை தொடர்ந்து பாருங்க நண்பா ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி நேசோ எயிட்டி ப்ரோ தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஃபுல் ஜி ப்ளஸ் கேர்வ் டேமரா டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க அண்ட் ஒன் டுவெண்ட்டி ஹேட்ஸ் ரேட் இருக்குது டூ ஃபார்ட்டி ஹேர்ட்ஸ் டச் சம்பிளிங் ரைட்டும் கொடுத்துருக்காங்க நாலாயிரத்து ஐநூறு ரெட் ஸ்பீக் பிரேட்னஸ் ஹச்டிஆரில் கொடுக்குறாங்களாமா அண்டு ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவல் கேமரா செட்டப் தந்துருக்காங்க ஃபிஃப்டி மெகபிக்ஸல் பிரைமரி கேமரா சோனியோட எம்எஸ் டபுள் எயிட் டூ ஹண்ட்ரட் சென்சர் ஆப்டிக்கல் இமேஸ் டெபிளேஷனோடு கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃபஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் ஐடி வீடியோ தேர்ட்டி எஃபஸில் ஷூட் பண்ணி பண்ணிக்கலாம் பிரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸும் செல்ஃபி கேமராட பர்ஃபார்மன்ஸும் குறை சொல்ல வகையில் இல்லை நல்ல இமேஜஸே ப்ரொடியூஸ் பண்ணிச்சு அண்ட் வைட் ஆங்கிள் கொடுக்காதது ஒரு நெகட்டிவ் தான் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சிடி செவன் ஃபோர் டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரையும் கொடுத்துருக்காங்க அண்ட் யோ ஃபஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்காங்க ஒன் பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்கு நண்பா ரெண்டு வருஷத்துக்கு ஆண்ட்ராய்டு பிடிட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவாங்கலாமா அன்ட்ரூ ஸ்கோர்ஸ் பற்றி பார்த்துடலாமா ஏழு லட்சத்து எண்பதாயிரம் பக்கம் அண்ட் ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு உண்மையிலே ஒரு நல்ல ஸ்கோர் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆறாயிரம் எம்ஏஎஸ் பேட்டரி எண்பது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட் அட்டகசமாக கொடுத்துருக்காங்க ஸ்டீடியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங் இருக்குது மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் அப்படின்ற ஒரு ப்ரொடக்ஷன் இருக்கு பேட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடிய ஜக்கு சப்போர்ட்டில் எஸ்டி கார்டுங்க கண்ணலையே காமிக்கல எயிட் ஜிபி ஒன் டூ எயிட் ஜிபி இருபதாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்களை சேல் இருக்காங்க அப்படின்ற டீடெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல இருந்துடும் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துக்கலாம் நண்பா பாசிட்டிவ்ஸ் பார்க்கும்போது இந்த மொபைலோட டிஸ்பிளே கேமரா பெர்ஃபாமன்ஸ் பேட்ரி எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லாயிருக்கு நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது வழங்கு இங்கே கொடுக்கல இங்கே டெடிகேட்டட் எஸ்டிகார்ஸ் ஸ்லாட் சப்போர்ட் தரலனாலும் ஹைப்ரிட் எஸ்டிஸ் ஸ்லாட்டாவது கொடுத்துருக்கலாம் இல்லை த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் கொடுத்து கொடுத்துருந்துருக்கலாம் ஸோ

ஆயிரத்தி அறுநூறு நேர ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஐம்பது ப்ளஸ் எட்டு என்ற டுவல் கேமரா செட்டப் இருக்கு ஃபிஃப்டி மெகாபிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட லிட்டியா செவன் ஹண்ட்ரட் சி என்ற சென்சர் ஓஎஸோடு கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃபஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் எங்கள் வடாங்களை யூஸ் பண்ணியுமே ஷூட் பண்ண முடியும் அப்படின்றது ஒரு பாசிட்டிவான விஷயம் தேர்ட்டி டூ பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதை யூஸ் பண்ணியும் நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எபிஎஸ்சில் ஷூட் பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ஜென் டூ என்ற ஒரு டீசெண்டான பர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்டர்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்களாமா பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்கு ஆறு லட்சம் பக்கம் அட்ரோ டூ ஸ்கோர்ஸ்ன்றது வாங்கியிருக்கு இந்த பட்ஜெட்டுக்கு கொஞ்சம் கம்மி தான் அஞ்சாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது ஃபாஸ்ட் சார்ஜிங் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் டால் டால்பி அட்மாஸ் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க மற்றபடி எக்ஸ்ட்ரா பீச்சர்ஸ்ன்றதுக்கு எதுவும் இல்லை எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேறேன்ட் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க இப்போ என்ன பிரைஸிங்களை சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற நான் உங்களுக்கு டிஸ்பிளே கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பத்தி பார்த்துடலாம் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஹர்ட்ஸ் கவர்வ் ஆமர டிஸ்பிளே இருக்கிறது ஒரு சூப்பரான விஷயம் ஒரு நல்ல டிஸ்ப்ளேன்னு சொல்லலாம் இந்த பட்ஜெட்டும் பார்க்கும்போது அண்ட் ஓஎஸோட சோனி சென்சரோட ஒரு நல்ல கேமரா கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ ஒய்டிலையும் ஷூட் பண்ண முடியும் செல்ஃபி கேமராலையும் ஷூட் பண்ண முடியுன்றது ஒரு சூப்பரான விஷயம் பர்ஃபாமன்ஸ் இங்கே நெகட்டிவாக தான் இருக்குது அண்ட் அது மட்டும் இல்லாமல் பேட்டரி பாசிட்டிவாக இருந்தாலும் ஃபாஸ்ட் சார்ஜிங் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபிஃப்டி வாட் கொடுத்துருந்துருக்கலாம் பட் முப்பத்தி மூணு வாட் மட்டுமே கொடுத்தது ஒரு நெகட்டிவாக தான் இருக்குது அண்ட் மற்றபடி பெரிய பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ்னு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை மோட்டோட கெஸ்டர்ஸ் அண்ட் மோட்டோட க்ளீனான யூஐ இங்கே பாசிட்டிவான விஷயமாக பார்க்கப்படுது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா ஒரு நல்ல க்ளீனான சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸோட கொஞ்சம் டீசெண்டான கேமராஸோட ஒரு மொபைல் வேணும்னா இந்த மொபைல் உங்களுக்கு சூட் ஆகலாம் வாங்குறதுக்கு முன்னாடி ஃபுல் ரிவ்யூ பார்த்துட்டு வாங்கிக்கோங்க ஓகே இந்த பொஷிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஓப்போ கே தேர்ட்டீன் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல் எச் ப்ளஸ் ஆமரா டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் சஃப்ரெஷ்யும் இருக்குது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் நெட் ஸ்பீக் ரேட்ஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓரளவுக்கு நல்ல டிஸ்பிளேனா நம்மளால சொல்ல முடியும் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டிவல் கேமரா செட்அப் தந்திருக்காங்க ஃபிஃப்டி பிக்சல் பிரைமரி கேமரா ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிளைசேஷனோடு கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிக்ஸில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதே யூஸ் பண்ணி நம்மளால டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டி பிக்சில் ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் ஆன்ஸ் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் ஜென் ஃபோர் என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட டீசென்டான ப்ராசர் கொடுத்துருக்காங்க ஏழு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா ஏழு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் ஒன் டூ ஸ்கோர்ஸும் வாங்கியிருந்தது ஏழாயிரம் எம்ஹெச் பேட்டரி எண்பது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் அட்டகாசமாக இருக்குது ஐஆர் பிளாஸ்ட் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது பட் எஸ்டி கார்ட் சப்போர்ட்டுங்க இல்லை எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரெண்ட்ட பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற டீடைல்ஸை நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி இப்போ நம்ம பாத்திரலாம் டிஸ்பிளே கேமரா பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லா தான் இருந்தாலும் பேட்ரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங்கிறது வேறு லெவலில் இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்ல போனால் பெருசாக எதுவும் இல்லை ஆங்கிள் கொடுத்துருந்தா ஒரு நல்ல நல்ல விஷயமா இருந்திருக்கும் அண்ட் கொடுக்காதது ஒரு நெகட்டிவாக நான் பார்க்குறேன் ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா ஓப்போ கே தேர்ட்டினோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஐகோ செட் டென் ஆர் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் செவன் இன்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஆமில் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி தேர்ட் சஃப் செய்யட்டும் இருக்குது ஆயிரத்தி எட்நூறு யினிட் ஸ்பீக் பிரைட்னஸ் இருக்கிறதால அவுட் டோரில் மேக்ஸிமம் எந்த ஒரு பிரச்சினையும் வரக்கூடாது ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டிவெல் கேமராஸ் சேர்த்து வந்திருக்காங்க ஃபிஃப்டி மெகா பிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட ஐஎம்எக்ஸ் டபுள் எயிட் டூ என்ற சென்சர் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிக்ஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் தேர்ட்டி டூ மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதை யூஸ் பண்ணி நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிக்ஸில் ஷூட் பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன்சிட்டி செவன் ஃபோர் டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க அண்டு எட்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா ஹண்ட்ரட் ஸ்கோர்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கம் வருது உண்மையிலே ஒரு நாலு ஸ்கோர் தான் அஞ்சாயிரத்தி ஏழுநூறு எம்ஏஹெச் பேட்டரி என்ற ஒரு பெரிய பேட்டரி கொடுத்துருக்காங்க நாற்பத்தி நாலு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க அந்த பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஐபி சிக்ஸ்டி எயிட் சிக்ஸ்டி நைன் ரேட்டிங்ஸ் அண்ட் மிலிடரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் கொடுத்துருக்காங்க பட் இங்கே எஸ்ஸ்டிகார்ட்ஸை சப்போர்ட் இல்லை எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டை கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போ என்ன பிரைஸிங்கில் செல் பண்ணிகிட்ருக்காங்கிற டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் கொடுத்துறேன் இப்போ இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி நம்ம பார்த்துக்கலாம் டிஸ்பிளே பாசிட்டிவ் கேமரா பாசிட்டிவ் அண்ட் செல்ஃபி கேமராவில் ஃபோர் கி வீடியோ ஷூட் பண்ண முடியுன்றது பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸுமே ஒரு பாசிட்டிவான விஷயமா நம்ம பார்க்கலாம் பேட்டரி ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் அண்டு ஐபி சிக்ஸ் நைன் ஒரு பாசிட்டிவ் எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது நெகட்டிவ் எதுவுமே இல்லைன்னு கேட்டால் எஸ் சொல்லலாம் ஃபார்ட்டி ஃபோர் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் மட்டுமே இருக்குது ஸோ அது ரொம்ப நெகட்டிவ்னு சொல்ல முடியாது ஒரு சில பேர் பாக்ஸில் சார்ஜரே தராமல் இருக்காங்க ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா அந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தரமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இந்த வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்கள் கிட்ட சொல்லிடுறேன் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இந்த கேவ வேலை பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம் இங்கே பார்த்துருக்க இருக்க இந்த வீடியோ ஒன் மந்த்குள்ளே சிக்ஸ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா இந்த கிவ நான் கண்டெக்ட் பண்ணிடுவேன் ஸோ நண்பா ஆஃப்டர் ரீச்சிங் சிக்ஸ் ஹண்ட்ரட் வீடியோஸ் இன் ஒன் மந்த்து நம்ம இந்த கிவ்வேடோட வினரை அனௌன்ஸ் பண்ணுவோம் எத்தனை வீடியோ சிக்ஸ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ஒன் மந்த்த்குள்ளே ரீச் பண்ணாலும் அத்தனை வீடியோலையும் ஒவ்வொரு வினருக்கு நம்ம இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரை கிவ்வேவில் தருவோம் ஸோ ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் பரவாயில்ல இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிடுங்க நீங்கள் கிவேவேல பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம் அண்ட் உங்கள் கிட்ட ஆல்ரெடி இருக்குன்னா நீங்கள் தயவு செஞ்சு கேல பார்ட்டிசிபேட் பண்ண தேவை அண்ட் எனக்கு கொடுங்க அப்படின்ற கமெண்ட் வேணாம் நண்பா ஓகே இந்த பொசிஷன்ல நம்ம பார்க்க போகிற மொபைல் சிஎம்ஆர் ஃபோன் டூ ப்ரோ தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் செவன் ப்ளஸ் இன்எஸ் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி டுவெண்டி இருக்கு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் நைட் ஹை ப்ரைட்னஸ் நோட் கொடுத்துருக்காங்க த்ரீ தௌசண்ட் கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி ஃபிஃப்டி ப்ளஸ் ப்ளஸ் எயிட் இருக்காங்க ட்ரிபிள் கேமரா செட் கொடுத்துருக்காங்க இந்த பர்ச்சேஸ் எக்மெண்ட் ட்ரூ ட்ரூவான ட்ரிபிள் கேமரா செட் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது தேங்க்யூ சி எம் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிளஸ்ல நம்மளால பிரைமரி கேமரா யூஸ் பண்ணி ஷூட் பண்ணி முடியும் சிக்ஸ்டின் மெகபிக்ஸல் செல்பி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணி டென் கொடுத்திருக்காங்க வீடியோ தேர்ட்டி எப்பிஸ்லேயே ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைல் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சரி செவன் ஜீரோ ப்ரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க லாஸ்ட் ஜென்ரேஷன் செவன் த்ரீ டபுள் ஜீரோக்கும் எதுக்கும் பெரிய பெரிய டிஃப்ரென்சஸ் இல்லை பட் பேர் மட்டும் மாற்றி வச்சிருக்காங்க பட் சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது தான் பதினஞ்சு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்கு மூணு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் ஆறு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் வந்திருக்காங்க இது ஒரு நல்ல விஷயம் ஆறு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் பக்கம் மாட்டு ஸ்கோர்ஸ் வருது ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க எஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அதை பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்காங்க ஸ்பீச்சர்ஸ் இங்கே இருக்கு மைக்ரோஸ் ரிகார்ட் சப்போர்ட் இருக்கு பட் ஹைபிரிட் ஸ்டார்டாக தான் கொடுத்துருக்காங்க அதாவது கொடுத்தாங்களேன் சந்தோஷப்பட வேண்டியது தான் எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி ஜிபிட்டு பதினெட்டாயிரம் ரூபாய் ப்ரைஸ் பண்ணிருக்காங்க உண்மையிலேயே ஒரு நல்ல பிரைசிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம் லாஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது அண்ட் சேஃபோட இன்டர்ச்சேஞ்சபிள் பேக் பேனல் இங்கேயும் நமக்கு அப்ளிகபிள் ஆகும் அண்ட் ஒரு சில எக்ஸ்ட்ரா பீச்சர்ஸோட கொடுத்துருக்காங்க இந்த மொபைலோட ப்ரோஸ் கான்ஸ் பற்றி பார்த்தர்லாமா ப்ரோஸ் வரும்போது டிஸ்பிளே ஒரு நல்ல டிஸ்பிளேவே கொடுத்துருக்காங்க கேமராஸுமே சூப்பரான கேமராஸ் கேமராங்க கேமரா செட்டப் நல்ல பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய கேமராஸோட கொடுத்துருக்காங்க ஸோ இது ஒரு நல்ல விஷயம் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு பேட்டரி சார்ஜிங் நல்லா இருக்கு அண்ட் சிஎம்எஃப்னால நமக்கு கிளீனான யூ என்றது கிடைக்கும் ஸோ ஓவராலாக எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்கு நெகட்டிவ்ஸ்ன்னு சொல்றதுக்கு பெருசாக எதுவும் இல்லை ப்ரைஸிங் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கலாம் அப்படின்றது ஒரு சின்ன கருத்தா இருக்கு ஓகே இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா சிஎம்எஃப் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவியூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணி பார்க்கலாம்